இப்போ பார்க்கக்கூடிய ரகம் என்னென்னா தில்லை நாயகன் அப்படிங்கிற வயல் தான் நின்றுட்டு இருக்கிறோம். இது வந்து சிகப்பு அரிசி. இது வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பாவுக்கு ஒரு ஈக்குவலான மருத்துவ குணம் இருந்தது. மதுரையுடைய பிரதானது தான் தில்லை நாயகன். இந்த தில்லை நாயகன் அப்படிங்கிற ரகம் இப்போ பார்த்துக்கிற ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எட்நூறு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நல்ல மகசூல் தரக்கூடியது. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கிலோ வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம்னா கணக்கு போடுங்க எண்பதாயிரம் ரூபா ஆச்சு. அறுவடை கூலி, இந்த வயல் ஓட்டுற கூலி குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் போயிட்டாலும் அறுபதாயிரம் ரூபா இருக்குது. இதில் வந்து இந்த அறுபதாயிரத்துக்கு பில்லு குறைஞ்சபட்சம் பில்லு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது கட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வர்றது நம்முடைய வளர்ச்சியுடைய மூலப்பொருட்களை வச்சு வளர்றதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். அந்த முப்பது கட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா கொடுத்தா அதில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த ஆறாயிரம் ரூபாய் நமக்கு ஒரு செலவு. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவு எல்லாம் போக அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். இதே வந்து நம்ம அரிசியை மதிப்பு கூட்டி விற்கும் போது இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் நம்ம லாபமாக எடுக்கலாம். ஐயா வணக்கம். என்னுடைய பேர் வந்து எஸ்பி சஞ்சய் பெருமாள், பாரம்பரிய நெல் விதை காப்பாளர் மற்றும் இயற்கை வேளாண்மை பயிற்சி ஆசிரியர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சுங்கரள்ளி கிராமம் சில்லாரி அஞ்சில் எஸ்பிஎஸ் மரபுவழி பண்ணை மற்றும் பயோ ஆர்கானிக் சென்டர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்த சுங்கரள்ளி கிராமத்தில் இயங்கிட்டு இருக்குது. இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பாரம்பரிய நெல்லை மீட்டெடுத்து இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது ரகங்கள் வந்து நான் பயிர் செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ பார்க்கக்கூடிய ரகம் என்னென்னா தில்லை நாயகன் அப்படிங்கிற வயல் தான் நின்றுட்டு இருக்கிறோம். இது வந்து சிகப்பு அரிசி. இது வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பாவுக்கு ஒரு ஈக்குவலான மருத்துவ குணம் இருந்தது. மதுரையுடைய பிரதானது தான் தில்லை நாயகன். இதோட உயர்கள் பார்த்தீங்கன்னா மூடி உயர் வரும். மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி எட்நூறு வந்து ரெண்டாயிரம் கிலோ ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ வரக்கூடிய நல்ல பால்னா நல்லா அதாவது இயற்கை விவசாயத்தில் பண்ணும்போது நிறைய விவசாயிகள் வந்து பாரம்பரிய நெல் மகசூல் வரல, என்னை வந்து பதிலாக போச்சு, இதெல்லாம் நிறைய வந்து விவசாயிகளுடைய அறியாமை ஒரு தன்மையினால் போயிட்டுருக்குது. ஏன்னா அறியாமை தன்மைனா அவங்க நான் பிடிச்ச மகசூலுக்கு மூணு காலம் பேர் நான் இயற்கை உரம் போடாமல் செயற்கை உரத்தை போட்டு போட்டு போட்டால் தான் வருங்கிறது அவங்க ஒரு பசுமரத்தில் ஆணி அடித்தார் போல் அவங்க ஒரு மனசில் பதிஞ்சிக்கிச்சு. அதை வந்து விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அதை விட்டு இந்த பசுமரத்தில் ஆணி அடித்தா சல்லுன்னு போகுது அப்படிங்கிறனால அந்த இயற்கை உரம் போட்டால் வராதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் உரம் போட்டால் தான் வரும்னு நினைக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க அந்த உரத்தை போட்டு போட்டு தான் நெல்லை வந்து போட்டு இந்த தாள் வந்து அடித்தாள் வந்து உரம் போடும்போது சவ சவன்னு போனதால கீழே சாஞ்சி போனால் பதிலாக போயிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வரக்கூடிய நெல்லுகள் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மணியாக இருக்குது, நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சா இருக்குது, சாப்பாட்டுக்கு அதிக அளவு டேஸ்ட் கொடுக்குற ரகமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உபரிகள் அதிகமாகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதா அரிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் போடுற இந்த அரிசி ஒரு டம்ளர் போட்டால் போதும். ஆனால் அந்த அரிசி ரெண்டு டம்ளர் போடணும். ஏன்னா அந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாகாது சீக்கிரம். இது ஜீரணமாகிடுது. ஜீரணம் ஆகும்போது என்ன நமக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் வந்து நமக்கு சீக்கிரம் வெளியேறும். உடம்புக்கு கழிவுகள் வந்து நமக்கு தேங்காமல் இருக்கும். இந்த கழிவுகள் தேங்கினால்தான் சில ம மனிதர்களால் தொப்பை வர்றதுக்கு காரணம். வெயிட்டு எவ்வளோ நாள் தாங்கிட்டு இருக்கோம்? ஒரு கல்லை கட்டி தொங்க போட்டு எவ்வளோ நாள் நம்ம தூ தூக்கி வச்சிருக்க முடியுமா? அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, பாரம்பரிய உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து க கழிவு மண்டலத்துக்கு போய் சேர்ந்துருது. அப்போ என்ன ஆகுது, நமக்கு குடல் இருக்கிறதுல நமக்கு நோய்கள் இல்லாமல் வெயிட் தாங்காமல் ஃப்ரீயாகிடுது. நம்ம ஒரு வேலையை செய்கிறதுக்கோ மற்ற இடத்துக்கு போகிறதுக்கோ ஃப்ரீயாக இருக்குது. அந்த அரிசி சாப்பிடும்போது நமக்கு என்ன உடல், அதாவது உடல் வந்து வெயிட் அதிகமாக ஜீரணமாகிறதில்ல. அதுக்கு ஒரு நம்ம டீயோ காப்பியோ அது குடித்து செலவு பண்ணிக்கிறோம். இந்த மாரி தான் வந்து இப்போ இன்றைக்குடைய விவசாயிகளோ மற்ற நுகர்வோரோ இந்த மாரி தான் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நிறைய வந்து இப்படி தான் வந்து இன்றைக்கி உலகம் போயிட்டுருக்குது. சிவன் சம்பா பார்த்திங்கன்னா ஏக்கராவுக்கு முப்பத்தஞ்சு மூட்டை வருது, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வருது. அதே மாதிரி ரசக்கடை வருது, தருமபுரி கிச்சடி வருது, ஆற்காடு கிச்சடி வருது, நெய் கிச்சடி வருது, ஒட்டு கிச்சடி வருது. இந்த மாதிரி நிறைய ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மர அதாவது விவசாய நுகர்வோர் என்ன பண்ணுறாங்க, விவசாயிகளாகட்டும் நுகர்வோர்களாகட்டும், அதாவது ஒரே அது மனப்போக்கம் ஆயிடுச்சுன்னா அந்த ஆத்தூர் கிச்சடின்னா ஆத்தூர் கிச்சடி தான், கருப்பு கவுன்னா கருப்பு கவுன் தான், மாப்பிள்ளை சம்பா தான் மாப்பிள்ளை சம்பா, வேறு எதுவுமே மாறதில்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரிசிகள் வந்து மருத்துவம் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இந்த தில்லை நாயகன் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இதெல்லாம் ஒரு அருமையான மருத்துவ குணங்கள் இருக்குது. பால் கூட வாழை, சிகப்பு பாடு கூட வாழை, வெள்ளை பாடு வாழை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாடு கூட வாழை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பால் ஊறக்கூடிய சத்து பால் கூட வாழை. அதே மாதிரி வெள்ளைக்கவுனின்னு ஒன்று இருக்குது. அந்த வெள்ளைக்கவுனி பார்த்தீங்கன்னா பால் உள்ள திரவங்கள், பால் அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்கவுனி. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நெல்லும் மருத்துவ குணம் இருக்குது. உயிர் உரங்களும் வளர்ச்சி ஊக்கியும் பசுநாள் உரத்தை பயன்படுத்தினாலவே இந்த இயற்கை விவசாயத்தை நல்ல மகசூலை ஈட்டலாம். இந்த ரகம் தில்லை நாயகன். இந்த தில்லை நாயகனுடைய நாள் பருவங்கள் என்னென்னா, நாள் வந்து நூற்றி நாற்பது நாள் வரையும் சம்பா பட்டத்துலேயும் விளையும், காத்தி பட்டத்துலேயும் விளையக்கூடியவர்கள். நூற்றி நாற்பது நாள் பட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, காத்தி, மார்கழி வரைக்கும் நாற்று விட்டு நட்டுட்டே இருக்கலாம். வெள்ளை சிகப்பரிசி அருமையான ஒரு மகசூல் ஏக்கராவுக்கு ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே தான் வரும். அருமையான ஒரு மருத்துவ குணம் வரக்கூடிய அரிசி. உயரங்கள் தன்மை பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்துக்கு ஒரு மூடி வரும். சம்பா பட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாலு உயரங்கள் வரக்கூடியதான் தில்லை நாயகன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நாற்று விடுற மெத்தேடில் ஒரு ரெண்டு மூணு மெத்தேடில் வந்து நாற்று விடலாம். ஒன்று இப்போ வந்து இன்றைக்கி நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சேற்றங்கால் நாற்று முறையில் ஒன்று பண்ணலாம். அதாவது வய ரெண்டு சைடு நாற்று விட்டு விரைச்சி விட்டு அப்படியே பிடிங்கி நடலாம். அதே சேற்றங்கால் நாற்றுல மேடு கட்டி நாற்று விடும்போது நமக்கு குறைவாக நழுந்தால் போதும், ஒரு ஏக்கராவுக்கு பத்து கிலோ போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேத்துல பலவ பரவ விடும்போது ஏக்கராவுக்கு பாஞ்சு கிலோ நாற்று வேணும். அதே மேட்டு பாத்தி நாற்று நம்ம ஆரியன் பயிர் நாற்று விடுற மாதிரி விட்டிங்களா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ விட்டால் போதும். ஆனால் வந்து இது எது சிறந்ததுன்னு விவச விவசாயிங்களே தீர்மானம் பண்ணி எது வேலை கம்மியாகுதோ அவங்களே இது தீர்மானம் பண்ணிக்கணும். ஏன்னா நாம் சொல்லி ஒன்றும் விவசாயிகள் செய்ய தீர்மானம் பண்ணுறதில்ல. அவங்கள மூணு ப பெட்டு நாற்று பண்ணலாம். இந்த மூணில் எது விவசாயிகளுக்கு தீர்மானம் பண்ண முடியுமோ அதை பண்ணியாங்க, சிறப்பாக வந்துடும். இந்த நாத்தங்கால் உடதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சிறப்பாக வர்றதுன்னா, சேற்றங்கால் எடுத்து மேடு கட்டி நாற்று விடும்போது பயிர்கள் வந்து ரெண்டு பயிர் மூணு பயிர் வைக்கலாம், ரெண்டு பயிர் வைக்கலாம். ஏன்னா மேடு கட்டும் போது பயிர் வந்து பராசனையாக விடுவோம், தண்டுகள் பெருசு பெருசாக இருக்கும், வேர் வந்து அக்க அறுக்காமல் வரும். நம்ம எடுத்து வைக்கும் போது நமக்கு ம சீக்கிரமான ஒரு நாள், அதாவது விளைச்சலக்கூடிய நாள் வந்து சீக்கிரம் வந்துடும். ரெண்டாவது சேத்துல வந்து சமப்பாத்தி கட்டி நாற்று விடும்போதுன்னா ஒரு நெல்லுக்கு மேலே நெல் நாற்று ஒன்றா விட்டுரும். அப்போ என்ன ஆகுதுன்னா பயிர் பிடுங்கும் போது பார்த்தி என்ன ஆகுதுன்னா வேர்கள் அத்து போகுது. வேர் அக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதை கொண்டு போய் காட்டில் வைக்கும் போது அது பிடிச்சி வரத்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆகி போயிடுது. இதனால் என்ன ஆகுதுன்னா நாள்கள் அதிகமாகிடுது. அதேமாதிரி மேட்டு பாத்தி நாற்று விடும்போது பார்த்திங்கன்னா இந்த எடுத்து வைக்கும்போது நாள்கள் குறைவாக வரும். இந்த வித்தியாசங்கள் விவசாயிகளுக்கு புரியுதில்லை, அறியுதில்லை. புரியுதுன்னு சொல்ல அறியுதில்லை. ஏன்னா எது நம்ம எப்படா இது குறையுது, நாள் எப்படா அதிகம் வருதுன்னு. இப்போ என்கிட்டே நெல் வாங்குறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள் சொன்னால் நூற்றி பத்து நாள் கரெக்டாக எடுத்துடுறாங்க. அது காரணம்னா மேட்டு பாத்தி நாற்று விட்டு கரெக்டாக அஞ்சு கிலோ ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ வந்து பத்து கிலோ வரைக்கும் வாங்குறாங்க. மேட்டு பாத்தி விட்டு ரெண்டு ரெண்டு பயிர் கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க. பயிர் அந்த நூற்றி பத்து நாள் அறுவடை சீக்கிரம் வந்துடுது. சமமாக நாற்று விட்டு என்ன ஆகுதுன்னா பிடுங்கி வைக்கிறாங்க. அது ஒரு மாதம் பயிர் பிடிக்கிறதுக்கு லேட் ஆகி போயிடுது. இந்த மாதிரி தான் வந்து நாற்றங்காலில் வந்து தேர்வு பண்ணி நா நாற்று விடணும். இப்போ அந்த சேத்தங்கால் நாற்று விட்டு நடும்போது என்ன ஆகுதுன்னு, சேத்தங்காலில் வந்து அதை சம்பாதிக்கும் போது பயிர் வந்து முப்பது நாள் வரைக்கும் முத்த விட்டுறது. அப்போ என்ன ஆகுது, பயிர் வளர வளர முப்பது நாள் விட்டோடனே அதில் நாள் வந்து என்ன ஆகுதுன்னா நூற்றி பத்து நாள் வரக்கூடிய நூற்றி ஐம்பது நாள் ஆகி போயிடுது. ஏன்னா நாற்றங்கால ஒரு முப்பது நாள், அதை பிடுங்கி வச்சு ஒரு முப்பது நாள் அறுபது நாள் இங்கேயே ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் அறுபது நாள் கொண்டு போய் வச்சோன்னா புடை வந்துடுது. இந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்குது. மேட்டு பாத்தியில் நாற்று விட்டு எடுத்து வைக்கும்போது பதினஞ்சுலேருந்து இருபது நாள் எடுத்து வச்சிடலாம். நல்லா தூர்கள் அதிகமாக வரும், மணிகள் அதிகமாக வரும். இதெல்லாம் பாருங்கள், எப்படி மணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நான் ரெண்டு ரெண்டு பயிர் தான் வச்சுருக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் திருந்தி நெல் சாகுபடின்னு திட்டம் ஒன்று இருக்குது. அதாவது கவுரு பிடிச்சி நிறைய திருந்தி நெல்லை அதில் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு பயிர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஒரு மகசூல் தரக்கூடிய ரகம் தான் திருந்தி நெல் சாகுபடி திட்டம். ஏன்னா இன்றைக்கி ஆள் கிடைக்காத ஒரு பற்றாக்குறைக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏதோ நட்டுட்டு போகிறாங்கன்னு விடுறோம். அதுலேயும் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி நடும்போது கொஞ்சம் இழுத்து போட்டு நடுங்க. ரெண்டு ரெண்டு பயிராக வச்சு கொஞ்சம் இழுத்து போட்டு நட சொல்லுங்கள், நல்ல மகசூலை ஈட்டும். ஏன்னா ஆள் கிடைக்கல, நீ நாம் சொல்கிற மாதிரி செய்ய போகிறதில்ல. ஏன்னா ஆளுடைய பிரச்சனைக்கு தட்டுப்பாடாக இருக்குது. அதனால் ஆள் பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் பயிரை இழுத்து போட்டு அது இருபது நாள் உள்ளே நடுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இருபது நாளைக்கு மேலே போச்சுன்னா அதோட மகசூல் மகசூல் தன்மையும் குறையும், தூர் விளைக்கக்கூடிய தன்மையும் குறையுது. இதால் நமக்கு இழப்பீடு நமக்கு தான். அதனால் அந்த நாற்று விட்டு நடுறதில் மட்டும்தான் சரியான முறையில் பயன்படுத்திட்டு தொழு உரங்கள் போடுங்க, உயிர் உரங்கள் போடுங்க, வளர்ச்சி ஊக்கி போடுங்க, பசுந்தாள் உரங்கள். இதுதான் இயற்கை விவசாயத்துக்கு முக்கியமான மூலப்பொருளாக பயன்படுத்தினா நல்ல மகசூலை ஈட்டலாம். இந்த தில்லை நாயகன் அப்படி ரகம் இப்போ பார்த்துக்கிற ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எட்நூறு கிலோவிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நல்ல மகசூல் தரக்கூடியது.
குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கிலோ வச்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம்னா கணக்கு போடுங்க, எண்பதாயிரம் ரூபா ஆச்சு. அறுவடை கூலி, இந்த வயல் ஓட்டுற கூலி குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் போயிட்டாலும் அறுபதாயிரம் ரூபா இருக்குது. இதில் வந்து இந்த அறுபதாயிரத்துக்கு பில்லு குறைஞ்சபட்சம் பில்லு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது கட்டு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வர்றது நம்முடைய வளர்ச்சியுடைய மூலப்பொருட்களை வச்சு வளர்றதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். அந்த முப்பது கட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா கொடுத்தா அதில் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த ஆறாயிரம் ரூபாய் நமக்கு ஒரு செலவு. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவு எல்லாம் போக அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். இதே வந்து நம்ம அரிசியை மதிப்பு கூட்டி விற்கும் போது இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் நம்ம லாபமாக எடுக்கலாம். அரிசி ஒரு நூறுரூவாய்க்கு விற்கலாம். நெல்லாக கொடுத்தபோது நாற்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அரிசியாக விற்கும் போது நமக்கு நூறுரூவாய்க்கு கொடுத்தோம்னா நமக்கு வந்து அதிக மதிப்பு கூட்டி விற்கும் போது நமக்கு இன்னும் ஒரு இருபதாயிரரூவா சேர்ந்து கிடைக்கும், ஒரு எண்பதாயிரம் கிடைக்கும் ஏக்கராவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது நாள் விளையக்கூடிய ரகம். நூற்றி நாற்பது நாள் நம்ம அறுவடை பண்ணிடுறோம். நூற்றி நாற்பது ஒரு எண்பதாயிரரூவா கிடைக்கக்கூடிய வருமானம். தில்லை நாயகன் கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பாரம்பரிய நெல்லை மீட்டெடுத்து இன்றைக்கி இரநூத்தம்பது ரகங்கள் வந்து நான் பயிர் செஞ்சுட்டு இருக்கிறேன். அந்த இரநூத்தம்பது ரகங்களை அதாவது சம்பாபுரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நூ நூறு ரகங்களும், கோடை காலத்தில் வரக்கூடிய ரகங்கள் ஒரு இருபது வகையான நெல்லுகளும் சாகுபடி பண்ணி அதோடைய ஆராய்ச்சி தன்மையை அறிஞ்சு எத்தனை நாளில் வருது, மகசூல் என்ன, அதோடைய விளைத்தன்மை, உயரம் எவ்வளோ வருது, எந்த காலத்துக்கு ஏற்ற பயிர்கள் சாகுபடி செய்யணுங்கிற உங்களுடைய வீடியோவை போடுறதுக்காக தான் ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு நெல்லு போடுறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ தை பட்டம், அதாவது கார்த்திகை மார்கழி தை பட்டத்தில் வரக்கூடிய ரகங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு செ சிகப்பு அரிசியிலும் இருக்குது, வெள்ளை அரிசிலையும் இருக்குது. அந்த மாதிரி வகையில் வந்து பார்க்கும்போது நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு வெள்ளை அரிசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலம் சன்னா, அன்னூர் சன்னா, அடுத்தது பார்த்திங்கன்னா சித்த சன்னா, மைசூர் மல்லி, துய்யமல்லி, இந்த மாதிரி ரகங்கள் வந்து இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய ரகம் தான். இதில் வந்து அதிக உயரங்கள் வரக்கூடிய பார்த்திங்கன்னா சேலம் சன்னா உயரமாக வரும், துய்யமல்லி உயரமாக வரும், அன்னூர் சன்னமும் சித்தன்னா உயரமாக வரும். இது நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ரகம் தான் நான் பண்ணியிருக்கிறேன். சிகப்பு அரிசியில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி சம்பா, சிகப்பு பால்குட வாழை, பத்ரா, அடுத்தது பார்த்தீங்கன்னா கருத்தக்கார், கலர் பாலை, தில்லை நாயகன், அன்னமழகி, வரப்பு குடிஞ்சான், இந்த மாதிரி ரகங்கள் வந்து சிகப்பரிசியில் நிறைய பண்ணிக்கிறேன். குழி வெளிச்சான், இந்த மாதிரி ரகங்கள் வந்து இந்த பட்டத்தில் நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபது ரகத்துக்கு மேலே யூடியூப் சேனலில் டாக்டர் விவசாயி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல் அங்கே கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இயற்கை விவசாயத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க அதுக்காக பாடுபட்டு பிரதான பார்த்தீங்கன்னா நெல், பப்பாளி, கரும்பு என்னென்ன பயிர் இருக்கோ அத்தனைக்கும் பிரதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த யூடியூப் சேனல் நீங்கள் டாக்டர் விவசாயின்னு போனீங்கன்னா அதில் எல்லா தகவல்களும் இயற்கை சம்மந்தப்பட்ட அத்தனை தகவலும் டாக்டர் விவசாயி யூடியூப் சேனலில் நீங்கள் த போய் நேரடியாக பாருங்கள். இன்றைக்கி காலை நேரத்தில் இந்த டாக்டர் விவசாயி யூடியூப் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து கொள்கிறேன். ஏன்னா அவங்க காலை நேரத்தில் இந்த பொன்னா நேரத்தில் இங்கே வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணதுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் இந்த டாக்டர் விவசாய சேனலை இது பண்ணி சக்ஸஸ் கொடுங்க. நல்ல ஒரு தகவலை வந்து டாக்டர் விவசாயத்தில் பெறலாம். நன்றி.